ரப்புடைய பார்வையில் அது தடுக்கப்பட்டது, இஸ்லாத்தின் பார்வையில் அது ஹராமானது. இங்கிருந்து தான் ஒட்டுமொத்த சீரழிவுகளும் ஆரம்பிக்கிறது என்பதை உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொண்டு இந்த ஹதீஸ உள்ளத்தில் ஆழமா வைங்க. என்ன சொன்னாங்க? லா யஹ்லுவன்ன ரஜுலும் பிம்ரஆ, ஒரு ஆண்மகன் ஒரு அந்நிய பெண்ணோடு தனித்திருக்க கூடாது. அந்த பெண்ணோடு கணவனோ மஹரமியத்தான ஆணோ இல்லாமல். இந்த வரம்புல படிக்க வைக்கலுமா? இந்த வரம்புல டியூஷன் கிளாஸ் அனுப்பேலுமா? இந்த வரம்புல ஸ்கூலுக்கு அனுப்பேலுமா? அனுப்புங்க, இல்லையா முடியாது. அதே மாதிரி ஒரு பெண்மணி, அல்லாவை மறுமையை நம்பிய பெண்மணி மஹரமியத்தான ஆண் துணை இல்லாமல் பயணம் போகக்கூடாது. அது பாடசாலை பயணமாக இருக்கலாம், யூனிவர்சிட்டிக்கு போற பயணமாக இருக்கலாம், கல்வி சுற்றுலாவாக இருக்கலாம், ஹஜ்ஜு உம்ராவாக இருந்தால் கூட ஆண் துணை இருக்க வேண்டும், அல்லது கணவன் பக்கத்திலே இருக்க வேண்டும். இல்லாமல் அனுப்பினால் அது சீரழிவை உண்டாக்கும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாரை பார்த்து இன்னொரு ஒழுக்கத்தை சொல்கிறான். ஃபலா தஹ்தஅன பில் கவுல். நபிமார்ற மனைவிமாரு எங்களுக்கு உம்மா மார்ற இடத்தில் உள்ளவங்க. அவங்க வளைஞ்சி குழஞ்சி நெளிஞ்சி பேசி அவங்களோட பேச்சில நாங்க ஆசை வச்சா தாய் மீது தப்பெண்ணம் கொண்ட குற்றம் வரும். அல்லாஹ் அவர்களை குறிப்பிட்டு விழித்து சொன்னான். இது ஒட்டுமொத்த இஸ்லாமிய பெண்மணிகளுக்கும் உள்ள சட்டம். ஒரு பெண்மணி அந்நிய ஆண்களுக்கு முன்னால வளைந்து குலைந்து பேசக்கூடாது. ஃபலா தஹ்தஅன பில் கவுல் ஃபயத்ம அல்லதி ஃபீ கல்பிஹி மரல். யாருடைய உள்ளத்திலே நோய் இருக்குமோ, என்ன நோய்? ஆசை நோய், பெண்களின் மீது மோகம் கொள்ளுகிற நோய் யாருடைய உள்ளத்தில் இருக்குமோ அவர்கள் அந்த பெண்கள் மீது ஆசை வைக்கலாம். அல்லாஹ்வை பயந்துக்கங்க. பாடசாலையில ஒரு மாணவர் மன்றம் நடக்குது, ஆண்கள் பெண்கள் எல்லோரும் இருக்க வயசுக்கு வந்த உங்களுடைய குமரி பெண்மணி கிராத் ஓதுகிறாள், பாங்கு சொல்லுகிறாள், பாட்டு படிக்கிறாள், இஸ்லாமிய கீதம் படிக்கிறாள். நஊது பில்லாஹ், நஊது பில்லாஹ். இளைஞர்களோட உள்ளத்துல அந்த பெண் பிள்ளைகளோட குரல்ல கவர்ச்சி வருமா இல்லையா? ஸ்ரீலங்கா கீதம் படிக்கிறாங்க, ஸ்ரீலங்கா கீதம் படிக்கிற அது பிறகு பாருங்க, குமரி பெண்களை வைத்து அழகாக ஆடை அணிவித்து இனிமையான குரலில் உங்களோட மகள், உங்களோட தாத்தா, உங்களோட தங்கச்சி கீதம் படிக்கிறாள். ஆண்கள் ரசித்து கேட்கிறார்கள். கூடுமா இது? கூடுமா இது? குர்ஆன் ஓதினாலும் செல்லுபடியாகாது, கசீதா படித்தாலும் செல்லுபடியாகாது, ஸ்போர்ட் மீட்ல பாடு படித்தாலும் சரி வராது. பெண்களுடைய குரல் பாதுகாக்கப்பட வேண்டியது. இப்படிப்பட்ட வரம்புகளை பாதுகாத்தால் உங்களோட பெண்மணிகளையும் பாதுகாக்கலாம், இளைஞர் சமூகத்தையும் பாதுகாக்கலாம். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய சமூகத்தின் சீரழிவு இது போன்ற பெண்கள் வீணாகி செல்வதனால் தான் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாமல் உள்ளத்திலே நிறுத்தி கொண்டு இஸ்லாத்தின் பார்வையில் எதுவெல்லாம் சீரழிவுகளை உண்டாக்குமோ, எதுவெல்லாம் எங்களுடைய சமூகத்தை நாசமாக்குமோ, அப்படிப்பட்ட சீரழிவை உண்டு பண்ணுகின்ற காரியங்களை விளங்கி அதற்குரிய தீர்வுகளையும் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. அந்த தீர்வுகளை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். அந்த தீர்வுகளை செய்வதன் மூலம் சமூகம் சீரழிந்து போகாமல் அவர்களை கட்டி காத்து, அவர்களை பாதுகாத்து, உலகத்திலே இஸ்லாமிய விழுமியங்களோடு வாழுகின்ற ஒரு சமூகத்தை உருவாக்கி, இஸ்லாத்தை விரும்புகின்ற ஒரு சமூகத்தோடு வாழ்ந்து, அதே நிலையில் மரணித்து மறுமை நாளையில் சுவனப்பாக்கியத்தை பெற நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். வல்லவன் ரஹ்மான் எங்கள் அனைவருக்கும் அதற்கு துணை புரிய வேண்டும். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாஹுல்லாஹு ஹைரா. என்ற தலைப்பிலே இப்போது உரை நிகழ்த்திவிட்டு சென்றவர் அஷேக் முர்ஷித் அப்பாசி அவர்கள். நாடளாவிய ரீதியிலே அயராது தௌவா களத்தில் கால் பதித்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற இளம் ஒரு தாய் அவர்கள். அல்லாஹு தஆலா அவரை பொருந்து கொள்வானாக. கேட்டதெல்லாம் உள்ளங்களில் ஆழ பதித்து சிந்தித்து நான் மாற வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிகௌமி பி அன்ஃபுஸிஹிம். ஒரு சமூகம் மாறாது அவரவர்கள் தனித்தனியாக மாறும் வரைக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அந்த வகையிலே நான் அல்லாஹ்வுக்கு எப்படி பதில் சொல்வது? கு அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நான் என் கணவன் என் பிள்ளைகள் என்று நான் தவறு செய்கிறேனா இல்லையா? எனவே சமூக சீர்கேடுகள் என்ற பட்டியலை நீட்டி நிறைய சொல்லியிருக்கிறார்கள். அக்கீதாவிலிருந்து ஆரம்பித்து சாதாரண நடைமுறை வாழ்வு வரைக்கும் ஒவ்வொன்றாக அடுக்கடுக்காக சமூக சீர்கேடுகளை இப்போது தொட்டு காட்டிவிட்டு சென்றார்கள். எனவே என் வாழ்க்கையில் சிறுக்கென்று ஒன்று இருக்குதா, அதை பற்றிய தெளிவு என்னட்டு இருக்குதா? அதே போன்று மார்க்கம் என்பது நாங்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு செய்தாலும் அமல் என்பது அல்லாவிடத்தில் கபூலாக்கப்படுவதற்கு ரெண்டு நிபந்தனைகள் இருக்கின்றன. ஒன்று, எங்களோட உள்ளத்தில் இஹ்லாஸ் இருக்கணும். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய நபி அந்த செய்தியை அமலை காட்டி தந்திருக்கணும். அல்லாஹ்வுடைய நபி காட்டி தராத ஒன்றை நாங்கள் எவ்வளோ இஹ்லாஸோடு செஞ்சாலும் கபூலாக்கப்படாது, நன்மை இல்லை.
இந்த வகையில் பித்அத் என்ற ஒன்று நபி செய்யாத, நபி சொல்லாத, நபி காட்டித்தராத ஒன்றை அமலென்று நினைத்து கொண்டு செய்வதுதான் பித்அத் என்பது. எனவே இதை பற்றி தெளிவு எங்கள்கிட்ட இருக்கிறதா இல்லையா? அந்த வகையிலே கட்டாயமாக மார்க்கத்தை தேடி படிக்க வேண்டும். அதே போன்று இஸ்லாம் தடுத்தவைகள் என்று வந்தால் அதிலே நானும் நீங்களும் எச்சரிக்கையாக இருக்கும். ஏன்? மறுமையில் தப்போணும் என்பதற்காக. ஹைர், அல்லாஹ்வுடைய அருளால் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த சந்தர்ப்பத்தை உதுவுக்காக, அதே மாதிரி தேநீர், இந்த மாதிரி ஒரு ஒன்றுக்காக பயன்படுத்தப்படுகிறது. எனவே பிள்ளைகள் ஆங்காங்கே ஓடித்திரிகிறதை பெற்றோர்கள் கொஞ்சம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், மேல்மாடிகள் இருக்கிற பெற்றோர்கள். இன்ஷா அல்லாஹ் மகரிபு தொழுகையோடு உடனடியாக மகரிபுடைய சுன்னத்தை அடுத்து என்னுடைய இரண்டாவது அமர்வு ஆரம்பிக்கப்படுகிறது. அதிலே நானறிந்த பேச்சாளரும் உளவியல் கருத்துக்களை பலமாக சொல்கின்ற கிழக்கிலங்கையைச் சேர்ந்த அஷேக் அப்துல் ஹமீத் ஷரை அவர்கள் மாறிவரும் உலகமும் மாற வேண்டிய உள்ளங்களும் என்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கிறார்கள். அந்த சிறப்புரையை செவிமடுத்து பயன்பெறுமாறு உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொண்டு இறுதி வரைக்கும் பொறுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து இந்த அரை நாள் இஜித்திமாவை பயன்.